இரண்டு பேரின் கதையை முடித்துவிட்டு போலீசிடமே கேஷுவலாக பேசி நாடகமாடிய கொடூரனின் வீடியோ. துளியுமே நெஞ்சில பயம் இல்லாம எப்படி நின்னுகிட்டு இருக்காரு என்று இணையத்தில் காட்டு தீயாய் பரவி வரும் காட்சிகள். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே இருக்கக்கூடிய தேவதானம் அப்படின்ற ஏரியாவுல பிரசித்தி பெற்ற அருள்மிகு நச்சாடை தவிர்த்து அருளிய சுவாமி திருக்கோவில்ல இரண்டு இரவு நேர காவலாளிகளோட சம்பவம் அந்த ஊரையே புரட்டி போட்டுச்சு. இந்த ஒரு வழக்குல குற்றவாளிகளை போலீசார் வலை வீசி தேடிட்டு வந்த நிலையில இப்போ அந்த வழக்குல ஒரு திடீர் திருப்பம் வந்திருக்குது. அதாவது போலீஸ் சோதனையின் போது கூட்டத்துல ஒருவனா நின்று போலீஸ் கிட்டயே சகஜமா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அதே பகுதியை சேர்ந்த நாகராஜ் அப்படின்றவர் தான் இந்த ஒரு வழக்குல முக்கிய குற்றவாளி அப்படின்றதும், அந்த குற்றவாளி பயன்படுத்திய கத்திய மறைத்து வைத்திருந்த இடத்துல இருந்து எடுக்க போகும் பொழுது அவர் போலீஸையே தாக்க முற்பட்டதனாலையும் போலீஸ் அவர் காலிலேயே துப்பாக்கி நடத்தியதாகவும் இப்ப தகவல்கள் வெளியாகி இருக்குது. கூட்டத்தோடு கூட்டமா நின்று கொண்டு கொலையாளியே போலீஸ் கிட்ட சகஜமா பேசிருக்கிற இந்த ஒரு அதிர்ச்சிகரமான காட்சிகள் இப்போ வெளியாகி இருக்குது.